அன்பால் கட்டப்படுவது வீடு, பக்தியால் கட்டப்படுவது கோவில், அக்கறை உள்ள ஆசிரியர்களாலும் மாண்புமிகு மாணவர்களாலும் கட்டப்படுவது பள்ளிக்கூடம் என்று சொல்வார்கள். சார், ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ளுகிற ஒரு மிகச்சிறந்த ஊடகமாக இன்றைக்கு மொபைல் போன் இருக்கு சார். கணவன் மனைவி இப்படிலாம் என்னைக்கு பேசியிருக்கிறாங்க?
ஆ.
நம்ம அம்மா அப்பாவை பார்த்து என்னைக்கா டார்லிங் அப்படின்னு இருக்கிறாங்களா? அப்பா என்னைக்காவது அம்மாவை பார்த்து டியர் அப்படின்னு இருக்காங்களா? ஆனா இந்த மொபைல் போன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தூரத்தில் இருந்தால் கூட நம்முடைய அன்பின் நெருக்கத்தை இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் நமக்குள்ளே பரிமாறிக்கொள்ளுகிறது என்றால் அது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு. அதுல உள்ள எழுத்துக்களுக்கு உயிர் இல்லை, ஆனால் அது நம் உணர்வுகளுக்குள்ளே ஒரு உன்னதத்தை கொடுக்கிறதா இல்லையா? அதை நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த மொபைலை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிற எங்க பிள்ளைகளுடைய மொபைல்ல வாட்ஸ்அப் ப்ரொஃபைலா அப்பாவுடைய போட்டோ தான் இருக்கு.
அது எப்பவும் இருக்குமா, அப்பப்போ இருக்குமா?
அப்பப்ப அப்பா இருப்பாரு, எப்பவும் அம்மா இருப்பாங்க. ப்ரொஃபைல் போட்டாலும் அம்மா இருப்பாங்க. அவன் வச்சிருக்கிற ஸ்டேட்டஸ் என்ன sir? My dad is my first hero என்று என் இளைஞன் அப்பாவுடைய பேரை தாங்க ஸ்டேட்டஸ். அந்த காலத்துல இவங்க பாட்டி பருப்பு கடைஞ்சி பருப்பு கடைஞ்சி கீரை கடைஞ்சி கீரை கடைஞ்சி அப்படின்னு விளையாடுவாங்களாம். பாட்டிய பூரா இவங்க முதியோர் இல்லத்துல வச்சிருவாங்களாம். அங்க பாட்டி தனியா உட்காந்து கீரை கடைஞ்சிட்டு இருக்குது, நம்ம யார்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறது சார்? அன்னைக்கு அன்னைக்கு பாட்டிகள் கதை சொன்னார்கள். இன்னைக்கு கதை சொல்லுகிற ஒரு பாட்டி கூட வீட்டில் இல்லை. எங்களுக்கு கார்ட்டூன் சேனல் தான் கதை சொல்லி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாது. வீட்டில மனிதர்கள் யாருமே பேசுறது இல்லை சார். மனிதர்கள் வீட்டில் யாருமே பேசுவதில்லை. கார்ட்டூன் சேனல்ல வர்ற மிருகங்கள் கூட எங்களோடு பேசுகிறது என்கின்ற மகிழ்ச்சியோட தாங்க அதை பார்த்துட்டு இருக்கிறோம்.
யாரு யாருமே பேசுறது இல்லை.
யாருமே பேசுறது இல்லை.
ஆ.
பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டா போதும், படி படி படி. ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போனா போதும், படி படி படி. வீட்டுல இருந்து டியூஷன் போனாலும் சரி, படி படி படி. எங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணாமா சார்? நாங்க ரோபோட்டா? நாங்க ரோபோட்டா? எங்களுக்குன்னு ஒரு மன அமைதி. கொஞ்ச நேரம் அதை பார்த்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே. கலாம் அவர்கள் எப்ப பார்த்தாலும் இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசாகும், இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசாகும்னார். அது என்ன சார் இரண்டாயிரத்தி இருபது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருக்கக்கூடாதா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருக்கக்கூடாதான்னு கேட்டபோது அவர் சொன்னார், இது இரண்டாயிரத்தி இருபது என்பது வருடம் இல்லை, என் தேசத்தை சார்ந்த இருபது வயது ஆண் பிள்ளைகளும் இருபது வயது பெண் பிள்ளைகளும் அறிவால் இந்த தேசத்தை வல்லரசாக்குவார். ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். பசுவிற்கு நாம் தண்ணீர் தான் கொடுக்கிறோம், அது நமக்கு பால் கொடுக்கிறது. பாம்புக்கு நாம் பால் கொடுக்கிறோம், ஆனால் அது விஷம் கொடுக்கிறது. யார் எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்திருக்கிறார்களோ அதை சமூகத்திற்கு சரியாக தருவார்கள். நம்முடைய மாணவர்கள் சரியானவர்கள். நீங்க முத நம்புங்க. நல்ல பிள்ளைகள் நல்லதைத்தான் பார்ப்பார்கள், நல்லதைத்தான் சமூகத்துக்கு தருவார்கள். முத நம்புங்க பெத்த பிள்ளைங்களை. எங்களை நீங்களே நம்பலைன்னா எப்படி ஊர்ல உள்ளவங்க நம்புவாங்க?
நம்புங்க, நம்பிக்கை அதானே எல்லாம். சார், ஒரு பசு மாடை பால்காரர் ரோட்டு வழியா கூட்டு வந்தார். திடீர்னு அதுக்கு என்ன ஆகி போச்சோ, நடு ரோட்ல படுத்துக்கிட்டு வரவே மாட்டேன்ருச்சு. உடனே அந்த வழியா ஒரு போலீஸ்காரர் வந்தார், லத்தி எடுத்து மிரட்டினார், எந்திரிச்சு வர்றியா இல்லையா, நகர்றியா இல்லையா. அது பாட்டுக்கு இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஐஸ்காரர் வந்தார், ரொம்ப அன்பா பேசி பார்த்தார், கொஞ்சம் நகலுமா கொஞ்சம் நகலு, அப்படியே இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மல்யுத்த வீரர் வந்தார், எந்திரிச்சு போறியா இல்லையான்னு கயிறை பிடிச்சி இழுத்தாரு, நகரவே இல்லை. ஸ்கூல்ல இருந்து ஒரு பையன் வந்தான், ரோட்டோரத்துல இருக்கிற புல்லெல்லாம் கொஞ்சம் பறிச்சு அதுக்கு முன்னாடி காட்டிக்கிட்டே நடந்து போனான், பசு பின்னாடியே போயிடுச்சு. எதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்திருப்பவர்கள் மாணவர்கள். ஒரு கத்தி ஒரு கத்தி அம்மா கையில கிடைச்சா காய்கறி நடு நறுக்குவாங்க. அதே கத்தி கசாப்பு கடைக்காரர்கிட்ட கிடைச்சா அவர் ஆட்டை நறுக்குவாரு. அதே கத்தி கொலைகாரன் கையில கிடைச்சா அவர் ஒரு உயிரை கொலை செய்து எடுத்து விடுவார். அதே கத்தி மருத்துவர் கையில கிடைச்சா ஒரு உயிரை காப்பாற்றுவார். மாணவர்கள் கையில் இருக்கிற மாணவர்கள் கையில் இருக்கிற ஊடகம் மருத்துவர்கள் கையில் இருக்கிற கத்தியை போல பாதுகாப்பானது, பரிசுத்தமானது, பயன்பாடு மிக்கது, அது பயங்கரமானது இல்லை.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.